இதயத்துல மூன்று இடத்துல அடைப்பு இருக்குது, நுரையீரல்ல வந்து தொற்று ஏற்பட்டிருக்கிறது, கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, நீரிழிவு நோய் இருக்குது, நீர் குறைபாட்டு நோய் இருக்குன்னு சொல்லி நிறைய வருத்தங்களை சொல்லிக்கொண்டு ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தவர் முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe. அவருக்கு சொல்லப்பட்ட வருத்தங்களை பார்த்தா இப்போதைக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியிலேயே வர மாட்டார்ன்ற மாதிரி நாங்கள் எல்லாருமே நினைச்சாங்க. அப்படித்தான் நேற்று பின்னரம் வரைக்கும் செய்திகள் வந்து இருந்தது. எனவே இன்றைக்கு காலமாக போட்ட காணொலியில கூட நான் சொல்லியிருந்தேன், நான் ranilwickremesinghe இப்போதைக்கு ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியிலேயே வர மாட்டார் என்று சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா திடீரென்று டிக்கெட்டை வெட்டி கொண்டு வீட்டை போயிட்டார். எல்லா வருத்தமும் அவருக்கு சுகமாயிட்டுது. அது என்ன மாயம் என்ன மந்திரம் என்று தெரியல. நேற்று வரைக்கும் இனி இல்லேன்ற வருத்தக்காரர், அதாவது இலங்கையில என்ன விட்டா வேற வருத்தக்காரனே கிடையாது, இலங்கையில நம்பர் ஒன் வருத்தக்காரனே நான் தான் என்று சொல்லிக்கொண்டு ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தவர் இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னா வீட்டை போயிட்டார், சுகமாயிட்டார். ஃபுல்லா எல்லா வருத்தமும் சுகமாயிட்டார் அவருக்கு. இது என்ன மாயம் என்ன மந்திரம் என்று தெரியல. போன வெள்ளிக்கிழமைக்கும் இந்த வெள்ளிக்கிழமைக்கும் இடைப்பட்ட இந்த ஒரு எட்டு நாள்ல வந்து எத்தனை நாடகங்கள் எத்தனை நடிப்புகள், ஆனாலும் கூட இவ்வளவு வருத்தமாக இருந்து ஒரே நாள்ல சுகமான ஒரே மனுஷன் சொன்னா அது இந்த உலகத்திலேயே ranilwickremesingheவா தான் இருக்க முடியும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா டிக்கெட்டை வெட்டி கொண்டு வீட்டை போயிட்டார். இப்ப எதை நம்புறண்டே தெரியாம கிடக்குது, யாரை நம்புறண்டே தெரியாம கிடக்குது. டாக்டர் மாதிரி சொன்னதை நம்புறதா அல்லது ranilwickremesingheவுக்கு எல்லா வருத்தமும் சுகமாயிட்டுன்னு சொல்லி அதை நம்புறதான்னு தெரியல. எப்படியோ ranilwickremesinghe அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டை வந்துட்டார். எனக்கு வந்து சின்ன வயசுல நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு கள்ளம் பண்ணுவோம். அன்னைக்கு ஏதாவது சோதனை இருந்தாலோ அல்லது ஹோம்ஒர்க் ஏதாவது செய்யாமல் இருந்தாலோ சில பள்ளிக்கூடத்துக்கு கள்ளம் பண்ணுவோம். அப்போ கள்ளம் அன்னைக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் நித்திரையால் எழும்பைக்குள்ளேயே வந்து வயிற்றுக்க குத்துது, அங்கே குத்துது, இங்கே குத்துன்னு சொல்லி அதை கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டு தான் எழும்புவோம். ஒரே வருத்தம் என்று சொல்லி நாடகம் போட்டுக்கொண்டு எழும்புவோம். எழும்பி என்ன செய்வோம்னு சொன்னால் அம்மா அப்பா என்ன ரியாக்ட் பண்ணினோம்னு பார்த்து கொண்டே இருப்போம். அவையில் வந்து சரி மோனே நீ பள்ளிக்கூடம் போகாத வீட்டை ஏறுன்னு சொல்லி சொன்னால் அப்பாடாண்டி போட்டு பேசாமல் இருப்போம். இருந்தாலும் அந்த எட்டரை மணி வரைக்கும் பள்ளிக்கூடம் தொடங்குற அந்த நேரம் வரைக்கும் நாங்கள் அந்த நடிப்பை கைவிடவே மாட்டோம். ஏன்னு சொன்னால் சில எட்டு மணிக்கு எங்களுக்கு சோமாயிட்டுன்னு சொன்னால் அம்மா அப்பா மனம் மாதிரி கலைச்சி விட்டுருக்கோம், பிடிச்சி போ அரை மத்தியானம் கடை தானே போ பள்ளிக்கூடம் என்று. எனவே எட்டரை மணி வரைக்கும் அந்த அந்த நாடகத்தை வந்து கண்டினியூ பண்ணி போட்டு பிறகு எட்டரை மணி பிறகு அப்பாடா எல்லாம் சோமாயிட்டுன்னு சொல்லி சிரிச்சு கொண்டு போவோம். அதே ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சுது இந்த ஒரு கிழமை நாடகத்தை பார்க்கக்குள்ள. இதுக்கிடையில ஓடி ஒளிச்சு கொண்டிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள் இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இன்றைக்கு அவர் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி ஏற்கனவே காலமாக போட்ட காணொலியிலே சொல்லியிருந்தாங்கள். எனவே சொன்னபடி பார்த்தா இப்ப கைது செய்யப்பட்டிருக்கார். செப்டம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். எங்க ஓடி ஒழிக்க முடியும்? எவ்வளவு காலத்துக்கு ஓடி ஒழிக்க முடியும்? ஒழிக்கல தானே. எனவே இன்றைக்கு நீதிமன்றத்தில் வந்து சரணடைஞ்சு அவர் இப்ப விளக்கமறியலில் வந்து வைக்கப்பட்டிருக்கார். இந்த ஓடி ஒழிக்கிற கலாச்சாரம் இப்ப கொஞ்ச காலமாகவே இலங்கையில் இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இருக்கார் தானே, ஒரு போலீஸ் மா அதிபராலேயே ஓடி ஒழிக்க முடியல. அவரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கடைசியா வந்து சரணடைஞ்சிட்டார். எனவே முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, பொதுவாக வெள்ளிக்கிழமையில பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில இப்படியான பரபரப்பான சம்பவங்கள் நடக்கும். ஆனா இன்றைக்கு வந்து டபுள் ட்ரிபிளா நடந்திருக்குது. இன்னும் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, அதையும் பார்ப்போம். அத்துரலிய ரத்தின தேரர் என்று சொல்லி ஒரு பௌத்த பிக்கு ஒரு ஆள், அவர் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். அவருக்கும் வந்து பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அவரும் இங்கேயே ஒளிச்சு கொண்டு திரிஞ்சவர். அவரும் வந்து இன்றைக்கு நீதிமன்றத்தில் சரணடைஞ்சு அவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் பௌத்த பிக்குவுமாகிய அத்துரலிய ரத்தின தேரர் அவர் வந்து நுகேகொட நீதிமன்றத்துல வந்து சரணடைஞ்சு இப்ப வந்து விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கார். அவர் மேல சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எலெக்ஷன் நடந்தது தானே, அந்த தேர்தலில் வந்து தேசிய பட்டியல் ஊடாக இன்னும் ஒரு ஆள் தான் பாராளுமன்ற உறுப்பினராக வர இருந்தவர். அந்த இன்னும் ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அவரும் ஒரு பௌத்த பிக்கு தான், அவரும் பௌத்த பிக்கு தான், அவர் தான் தேசிய பட்டியலுக்கூடாக வர இருந்தவர். இவர் என்ன செய்கிறார், தான் பாராளுமன்ற உறுப்பினராக வரணுமென்றக்காக அவரை கடத்தி கொண்டு போய் எங்கேயோ கடத்தி கொண்டு வச்சிருந்து வில்லங்கத்துக்கு அவர்கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கியிருக்கார். அந்த கையெழுத்து என்னத்துக்குன்னு சொன்னா, நான் பாராளுமன்ற உறுப்பினராக வர விரும்பவில்லை, எனக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியே வேண்டாம் என்பதை சுய நினைவுடன் கையெழுத்து போடுகிறேன் என்று சொல்லி அந்த கையெழுத்து போடுவோம் தானே, அதே மாதிரி ஒரு கையெழுத்தை வேண்டி அங்கால போட்டுட்டு அதை வச்சுக்கொண்டு இவர் பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கார். இவர்களுடைய கட்சி என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சிறிய கட்சி உண்டு, அபே ஜனபல, அபே ஜனபல என்று சொல்லப்படுற ஒரு கட்சி உண்டு. அந்த கட்சியிலிருந்து அந்த ரெண்டு பேரும் இந்த வேலையும் பார்த்திருக்கணும். அப்ப இவர் கடத்தின ஆள் இருக்கார் தானே மற்றவர், அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா வேதினி கம விமல திஸ்ஸ தேரர். வேதினி கம விமல திஸ்ஸ தேரர் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னு சொன்னா பௌத்த பிக்குகள். பௌத்த பிக்குகள்னு சொன்னா உங்களுக்கு அரசியல் என்ன அலுவல், அதுக்கு எப்படி கடத்தி கையெழுத்து வேண்டி மிரட்டி பாராளுமன்ற உறுப்பினர் வரணுமா இல்லையேன? பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா புத்த பெருமான் வந்து ஆசா பாசங்களை துறந்தவர், முற்றும் துறந்தவர் என்று சொல்லி புத்த பெருமானை நாங்க சொல்லுவோம். அவருடைய வழியில் நடப்பதாக சொல்கிற இவர்களுக்கு இருக்கிற ஆசைகளை பாத்தீங்கன்னு சொன்னா அது கொஞ்ச நஞ்சம் இல்லை. இன்றைக்கு நடந்த இன்னும் ஒரு வழக்கு என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, எங்கள் எல்லாருக்கும் நன்கு தெரிந்த நல்லம்மா புகழ் சாமர சம்பத், அவருக்கு மேல ரெண்டு வழக்குகள். அவர் வந்து ஒரு வங்கியிலிருந்து காசை வந்து முறைகேடாக பெற்றுக்கொண்டார், மோசடி செய்தார் என்று சொல்லி ஒரு பழைய வழக்கு கொண்டு அவர் மேல போய் கொண்டிருக்குது. அதுவும் ரெண்டு வழக்கு. அந்த ரெண்டு வழக்குமே வந்து இப்ப ஜனவரி மாசத்துக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அவருடைய வழக்கு ரெண்டும். எனவே இவருடைய அடுத்த வழக்கு தவணை ஜனவரி மாசத்துல வரும். எனவே அவரும் இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு போய் வந்திருக்கிறார். இப்படியாக இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே இலங்கையில வந்து அவ்வளவு பரபரப்பான சம்பவங்கள் நடக்கும். எனவே இன்றைக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான நீதிமன்றங்கள் எல்லாத்திலையும் வழக்குகள் எல்லாம் நடைபெற்று இன்றைய நாள் வந்து இப்படியாக முடிஞ்சிருக்குது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பின்னேரம் அஞ்சரை மணிக்கு கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்துல ரெண்டு பேர் வந்து இறங்கி இருக்கின்றார்கள். அவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட அந்த பெண்ணும் அந்த பெண்ணினுடைய மூன்று வயது குழந்தையும். உங்களுக்கு தெரியும், இந்தோனேசியால ஜகார்த்தால வச்சு கெஹல் பத்திர பத்மி என்று சொல்லப்படுற மிகவும் தேடப்படுகின்ற ஒரு பாதாள உலக குழு தலைவர் ஒருவரும் இன்னும் சிலரும் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த கைது செய்யப்பட்டவர்களுடைய பட்டியலில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெண்ணும் அந்த பெண்ணினுடைய மூன்று வயது குழந்தையும் இருந்தது. இப்ப அவர்கள் ரெண்டு பேரும் இன்று இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். இந்தோனேசியாவினுடைய தலைநகர் ஜகார்த்தாவில் இருந்து கொழும்புக்கு வந்த விமானத்தில் அவர்கள் அழைத்து வரப்பட்டு இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மேல மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. என்ன பிரச்சனை சொன்னா, கைது செய்யப்பட்ட மற்றவர்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இவர்கள் செய்த குற்றங்கள் பெரிய கிரிமினல் குற்றங்கள் என்று செய்யலையாம். நான் நினைக்கிறேன் அந்த செய்த குற்றங்களுக்கு வந்து உடந்தையாக இருந்திருப்பா போல இருக்குது. அப்படியே ஒரு சிறிய அளவிலான குற்றம் என்றபடியாக உடனடியாகவே நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அந்த பெண்ணும் அந்த பெண்ணினுடைய மூன்று வயது குழந்தையும் நேற்று கைது செய்யப்பட்ட ஏனையவர்கள் மிக விரைவில் நாட்டுக்கு கொண்டு வரப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டோருடைய பட்டியலில் வந்து ஒரு ஆளை விட்டுட்டேன்னு பாத்தீங்களா? ஏன் சொல்லுங்க அப்போ நிறைய பேரை கைது செய்யறபடியால ஒரே குழப்பமா கிடக்குது. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இவர் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். இவருடைய பேர் வந்து நிமல் லன்சா என்று சொல்லப்படுற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இவர் வந்து நீர்கொழும்பு நீதிமன்றத்துல போயிட்டு இன்றைக்கு சரணடைஞ்சிக்கார். இவரும் வந்து தேடப்படுவோர் பட்டியலில் இருந்து இவருக்கு எதிராகவும் நீதிமன்றத்தால பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்தவர் என்று சொன்னா, அவர் மேல சாட்டப்பட்டிருக்கிற குற்றம் என்னன்னு சொன்னா, இவர் வந்து ஒரு கொஞ்சம் கூட்டத்தை கூட்டிக்கார். சட்டவிரோதமான முறையில கொஞ்சம் பேரை சேர்ந்து கூட்டம் கூட்டி சட்டவிரோதமான முறையில் ஒரு கூட்டத்தை கூட்டி கொஞ்சம் பேரை சேர்த்து கொண்டு போய் என்ன செய்தார் என்று சொன்னா, பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தார், நாசம் விளைவித்தார் என்று சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எப்ப என்று பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அந்த காலத்துல, அதாவது கிட்டத்தட்ட பத்தொன்பது வருஷத்துக்கு முதல் ஒரு கூட்டம் ஒன்றை கூட்டி பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு இப்ப வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் கனவுல நினைச்சு பார்த்திருக்க மாட்டார் பத்தொன்பது வருடங்கள் கழிச்சு தன்னை கைது செய்வாங்கன்னு சொல்லி. எனவே அவரும் கைது செய்யப்பட்டு செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இப்படியாக இன்றைய நாள் இந்த வெள்ளிக்கிழமை வந்து இலங்கையில் அமோகமாக நிறைவு பெற்றிருக்கிறது. இனி மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட போகிறார்கள் என்று சொல்லி தெரியல. உண்மையிலேயே குழப்பமா இருக்குது. இப்ப திடீரென்று ஒரு ஆள் பேரை சொல்லி கேட்டா அவர் உள்ள இருக்கிறாரா வெளியில இருக்கிறாரான்னு சொல்லி சொல்லவே குழப்பமா இருக்குது. ஏன்னு சொன்னா நிறைய பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். அதுல ஒரு சில ஆட்கள் வந்து பிணையில வரினம், ஒரு சில ஆட்களுக்கு வந்து பிணம் மறுக்கப்படுது. இப்படி மாறி மாறி போய்கொண்டிருக்கிறபடியால அதை பாடமாக்கி வைக்கிறதே குழப்பமா இருக்குது. ஒரு ஆள் வந்து ஜெயிலுக்குள்ளதான் இருக்கிறாருன்னு சொல்லி நாங்க நினைக்கும் போது திடீர்னு பார்த்தா அவர் வெளியில வாரார். ஒருத்தர் வந்து வெளியில இருக்கிறாருன்னு நினைச்சு கொண்டிருக்கும் போது திடீர்னு பார்த்தா அவர் உள்ளுக்க போறார். இப்படி கொஞ்ச நாளைக்கு ஒரே குழப்பமா தான் இருக்கும் போல இருக்குது. எனவே நடக்கிற சம்பவங்கள் எல்லாத்தையும் பார்க்கக்குள்ள ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல வருது. அது என்னன்னு சொன்னா எல்லாம் நன்மைக்கே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.